ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த புது மண் சட்டியில் நம்ம ஒரு அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். ஓகேவா? வாங்க எல்லாரும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நல்லா சுடட்டும். ஓகேவா? இந்த மண் சட்டி காயறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக எண்ணெயிலேயே தான் வேக வைக்க போகிறோம். ஓகேவா? அதனால கொஞ்சம் நல்லா ஊற்றியாச்சு. ஓகே, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சா? கடுகு போட்டுக்கலாம். இப்படி வச்சுருக்கேனா, போட்டாச்சு. அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய். நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால் மூணு பச்சை மிளகாய். அப்புறம் அந்த கரண்டி, இந்த கரண்டி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கரண்டி. இந்த கரண்டி மட்டும் வீட்டில் உடஞ்சிட்டுன்னா ஒரு கலவரமே வந்துடும். எங்கள் வீட்டுக்கார் எம்மா இருக்க விட மாட்டாமா அந்த கரண்டி இல்லைன்னா அப்படின்னு உடனே வாங்கி தர்றது இந்த ஒரு பொருள் தான். ஓகேவா? இந்த கரண்டி தான் நல்லா இருக்கும். எனக்கு இந்த கரண்டி ரொம்ப பிடிக்கும். எந்த பொரியல் வேணாலும் சமைக்கணும்னாலும் இந்த கரண்டி எனக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? ரொம்ப இல்லை, அதனால் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு டக்குன்னு. ஓகேவா? ஆமாம், ஃப்ரீயாக வாங்கினேன் கருவேப்பிலை. அப்புறம் நம்ம அவரைக்காயை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த அவரைக்காய், அதனால் அன்றைக்கி பார்த்த உடனே வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக வெந்துட்டு இருக்குது. அப்படியே ஒரு மூடியை போட்டு வேக வச்சிடலாம்.
சாதா சின்ன பிள்ளைகள் கொடையை.
இது மண் சட்டியில் வேகும்போது பார்க்கவே ரொம்ப அழகா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் வாங்க, ஓகேவா? சாப்பிட்லாம். ஏன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்துடும். அப்படியே இந்த தேங்காய் பூவை போட்டோன்னா வேலை முடிஞ்சு ஒரு சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கடைக்கு போகணும், சீக்கிரம் சோறு போடு சோறு போடுன்ட்டு. அதனால் அப்படியே சோறு போட்டு கொடுத்துட்றேன். ஓகேவா? வாங்க நீங்களும் பாருங்கள்.
மாமி
இன்றைக்கி வந்து கஞ்சி தான் பார்த்துடுங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு காலையிலே கஞ்சி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால எங்கள் வீட்டுக்காரரும் சரின்னாச்சு. ம் கஞ்சி வச்சாச்சு. அப்புறம் இதான் சூப்பரான பொரியல் கொஞ்சம். அப்புறம் காலிஃப்ளவர் கிரேவி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் கிரேவியும் வச்சுருக்கேன் பாருங்க.
பாண்டா டூ போட போறேன்.
ஓகேவா? அவ்வளோதான். அப்படியே எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துருவோமா? வாங்க, அப்படியே சாப்பிட கொடுத்துட்றேன்.